இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத போலி விவசாயிகள் சாராய வியாபாரத்திற்காக போராடுகிறார்கள். தாலி அடகு வைத்து பயிரிட்ட விவசாயிகள் எப்படி காத்து கிடப்பார்கள்? வேறு வழியில்லாமல் வியாபாரிகளிடம் செல்வார்கள் வாங்கிய கடனிற்காக. அரசு இதற்கு தீர்வு காண வேண்டும். விவசாயிகள் நெல்லை விற்காமல் 6 மாதங்கள் வைத்திருந்தால் என்னவாகும்? விலை மலையேறும், அரிசி தட்டுப்பாடு ஏற்படும், பசியால் கடைத்தட்டு மக்கள் மடிவார்கள், பதட்டம் உருவாகும். ஆனால் எந்த வேளாளரும் தான் கஷ்டப்பட்டாலும் ஏழைகள் யாரும் பசியோடு இருந்துவிடக்கூடாது என்று உறுதியோடு இருப்பான். ஆனால் இந்த நன்றிகெட்ட மக்கள் அந்த நன்றியை நினைக்க மாட்டார்கள்.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. மக்களைப் பற்றி துளியும் கவலைப்படாத ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி போல.
கள்ளுக்கு போராடிய போராளிகள் யாரும் இதை பற்றி பேச மறுப்பது ஏன்? உழைக்கும் மக்களுக்கு ஆதரவாக இல்லாத இந்த கூட்டங்கள் எப்படி விவசாயத்தை காப்பார்கள்? மக்களே, விவசாயிகளை மனசாட்சி இல்லாதவர்களாக மாற்றி விடாதீர்கள். பின்பு உங்கள் பிள்ளைகளே பசியோடு இருப்பார்கள்.